விஜய் காவேரியோட வீட்டு பத்திரத்தை மீட்டு கொண்டு வந்து கொடுக்கறதோட யமுனாவுக்கு சரியான ஒரு பாடம் கற்பிச்சா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். நிவின் கிட்ட அவங்க அம்மா சொல்றாங்க, ராகவ் இங்க வர்றான், அவனை பிக்கப் பண்றதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன். அவன் வந்த உடனே கூட்டிட்டு நான் ஊருக்கு போயிடுவேன்டா, அது வரைக்கும் உன் பொண்டாட்டி என்கிட்ட முறைச்சுக்கிறாம இருக்க சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. நிவின் உடனே, ஏம்மா அவனுக்காகலாம் நீ இங்க வந்து அலைஞ்சுக்கிட்டு இருக்க? ஏன் பசுபதி வரமாட்டாரோ? இல்லைன்னா அவர் பொண்ணு ராகினி அது வர வேண்டியதானே? டேய், எங்க அண்ணன் அங்கிருந்து இங்க வந்தா பெரிய பிரச்சனை ஆயிடும் அப்படிங்கிறதுக்காக தான் என்ன அனுப்பி விட்டுருக்காரு, நானே கூட்டிட்டு போயிடுவேன் அப்படின்னு நிவின் கிட்ட அவங்க அம்மா சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்த நிவின் விஜய் கிட்ட வந்து சொல்லும்போது விஜய்க்கு அதை வச்சு ஒரு சரியான ஐடியா தோணுது. நிவின், நீங்க சொல்றது ரொம்ப நல்ல விஷயமா போச்சு. சாரதா அத்தையோட கொடைக்கானல் வீடு, அதை எப்படியாவது பசுபதிட்ட இருந்து மீட்டு கொடுக்கணும், அதுக்கு இந்த ராகவ் தான் ஹெல்ப் பண்ண போறான் அப்படின்னு சொன்ன உடனே நிவின், ஓகே நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், அவன் நாளைக்கு வரும்போது அவனை பிக்கப் பண்ண போறதுக்கு நானும் கூட போறேன், எப்படியாவது எங்க அம்மாவை ஏமாத்தி கண்டிப்பா நான் அவனை உங்க இடத்துக்கு கூட்டிட்டு வரேன் அப்படின்னு நிவின் சொல்லிடுறான். விஜய் உடனே, இங்க பாருங்க நிவின், ராகவுக்கு நம்ம அவனை கடத்தி வச்சிருக்கோன்ற விஷயமே தெரியக்கூடாது, ஆனா பசுபதிக்கு அவனை கடத்திட்டோன்ற விஷயம் தெரியணும் அப்படின்னு விஜய் சொல்றாரு. நிவின், ஓகே விஜய், நீங்க சொல்ற மாதிரியே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. நிவின் அவங்க அம்மா கூட சேர்ந்து ஏர்போர்ட் போய் ராகவை பிக்கப் பண்ணிட்டு வராங்க. ராகவ் கூட அவங்க அம்மா பேசிக்கிட்டே வராங்க. நிவின் சொல்றாரு, மா கார் ஏதோ பிரச்சனை பண்ணுது, நீ ஒன்று செய்மா, பின்னாடி வருதுல அந்த வண்டியில போயிடு, ராகவ நான் கூட்டிகிட்டு வரேன், இந்த காரை சரி பண்ணிட்டு ஊரெல்லாம் சுத்தி காமிச்சிட்டு ராகவ நான் கூட்டிகிட்டு வரேம்மா, ஏன் மச்சாம்மாவன் நான் கூட்டிட்டு வர மாட்டேனா அப்படின்னு நிவின் கேட்குறாரு. அவங்க அம்மாவும் சரின்னு சொல்லிட்டு வேற ஒரு கார்ல மாறி போயிடுறாங்க. நிவின் ராகவ் பக்கத்துல வந்து உட்காந்து, மச்சான் இப்ப எப்படி இருக்கீங்க? ஊரெல்லாம் ரொம்ப மாறிடுச்சு தெரியுமா, நீ இங்க இருந்த மாதிரி இல்ல, இப்போ ரொம்ப டெவலப்மெண்ட், வா உனக்கு எல்லா விஷயத்தையும் காமிக்கிறேன் அப்படின்னு பப்புக்கு கூட்டிகிட்டு போறாரு. அங்க போய் சரியான ஆட்டம் போடுறாங்க. நிவினோட அம்மா நிவினுக்கு கால் பண்றாங்க. டே நிவின், என்ன இன்னும் ராகவ் வரவே இல்ல? மா, ராகவுக்கு ஊரை சுத்தி காமிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ வேணா ராகவ் கிட்ட பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, ராகவ் இந்தா உங்க அத்தை பேசு, அதான் எங்க அம்மா தான் அப்படின்னு சொன்னானே. அத்தை இங்க நான் ரொம்ப ஜாலியா இருக்கேன் நிவின் மச்சான் கூட, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் வந்துருவேன், அப்படி இல்லைன்னா நான் நேரா ஊருக்கே போயிடுறேன் அப்படின்னு ராகவும் பதில் சொல்லிடுறான். 2 நாள் இங்க ஜாலியா இருந்துட்டு தான் அத்தை வருவேன் அப்படின்னு ராகவ் சொன்ன உடனே நிவினோட அம்மா, சரிடா அப்படின்னா நான் ஊருக்கு கிளம்புறேன், எனக்கு அவசரமான வேலை வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிவினோட அம்மாவும் கிளம்பிடுறாங்க. ராகவ் பப்ல இருக்கும்போது ராகவுக்கு அவனை கடத்தியிருக்கான் அப்படிங்கிற விஷயமே தெரியல. விஜய் பசுபதிக்கு கால் பண்ணி, என்ன பசு ரொம்ப நிம்மதியா கொடைக்கானல்ல செட்டில் ஆயிட்ட போல இருக்கு, கொடைக்கானல் நல்ல ஜில்லுன்னு இருக்குதோ? ஆனா உனக்கு ஒரு செய்தி சொல்லட்டுமா? இப்போ நீ ரன்னிங் ரேஸ் ஓடுனா எப்படி குப்புன்னு வேர்க்கும், அதே மாதிரி வேர்க்க வைக்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லட்டுமா? உன் பையன் ராகவ நான் கிட்னாப் பண்ணிட்டேன் அப்படின்னு விஜய் சொல்றாரு. டேய் டேய், என் பையன் சின்ன பையன், அவனை ஏன்டா அப்படி பண்றீங்க? அவனுக்கு ஒன்றும் தெரியாது. விஜய் வேணாம், பசுபதியோட குணம் தெரிஞ்சு நீ இப்படிலாம் செய்யாத அப்படின்னு பசு ரொம்ப கோவத்தோட பேசும்போது விஜய் சொல்றாரு, பசு அடங்கு பசு, விஜயோட குணம் தெரியாம நீ ஆட்டம் ஆடல, என் மாமியார் விட்டு வீட்டை நீ எடுத்துக்கல, அந்த பத்திரம் எனக்கு இங்க வந்தா உன் பையன் பத்திரமா வீட்டுக்கு வந்துருவான், இல்லன்னு வையி நீ எங்க தேடினாலும் கிடைக்க மாட்டான். நீ வேணும்னா உன் பையன்கிட்ட பேசுறியா பசு அப்படின்னு விஜய் கேட்டுட்டு போனை நிவின் கிட்ட கொடுத்து, நிவின் இந்த போனை ராகவ் கிட்ட கொடு, நான் வந்ததை அவன்கிட்ட காமிச்சுக்கிற வேண்டாம், நீயா பேசுற மாதிரியே காமி அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கிட்ட கொடுத்து அனுப்புறார் விஜய். நிவின் நேரா போய் ராகவ் கிட்ட, இந்த ராகவ் உங்க அப்பா தான் ஃபோன் பண்ணி உன்னை காணோன்னு பதறாரு பாரு, போலீஸ் வரைக்கும் போவேன்னு மிரட்டுறாரு, என்னன்னு கேளுவேன் அப்படின்னு சொல்லி நிவின் ஃபோனை கொடுக்குறாரு. ராகவ் உடனே, அப்பா நான் இங்க ரொம்ப ஜாலியா இருக்கேன்ப்பா, 2-3 நாள் கழிச்சிட்டு தான் வருவேன், நிவின் மச்சான் கூட இங்கே தான் இருக்கேன், அவர் என்ன சொல்றாரோ அதை தான் நான் இனிமே கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை டக்குன்னு கட் பண்ணிடுறாங்க. பசுபதிக்கு, அட பாவி அட பாவி, அவங்க உன்னை கடத்தி வச்சிருக்காண்டா, அதை சொல்றதுக்குள்ள போனை கட் பண்ணிட்டான், ச்சே எனக்கு பிறந்த எருமையா இது, கொஞ்சம் கூட அறிவே இல்லாம இருக்கு, போயும் போயும் இந்த விஜய் கிட்டே நிவின் கிட்டே மாட்டிருக்கானே, நிவின் நல்லவன் நினைச்சு இப்படி நம்பி போய் ஏமாந்துருக்கானே அப்படின்னு பசுபதி கொதிக்கிறாரு. பசுபதி நேரா போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்றாரு, என் பையனை கடத்திட்டான் அப்படின்னு சொல்லி. போலீஸும் விஜயை வந்து விசாரிக்கிறாங்க. விஜய் சொல்றார், சார் நாங்க எதுவுமே செய்யல சார், நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கோம், என் ஒய்ஃபுக்கும் எதுவும் தெரியாது, தோ நிவீனுக்கும் எதுவும் தெரியாது, நாங்க எல்லாரும் சேர்ந்து அன்னைக்கு பார்ட்டி பண்ணலான்னு போனோம் சார், வேற எதுவும் தெரியாது சார் அப்படின்னு விஜயும் சொல்லிடுறாங்க. போலீஸ் நிவினை விசாரிக்கிறாங்க. சார் அவன் நல்லா குடிச்சிட்டு மட்டையாகி கிடக்குறான், பப்புல தான் இருக்கான், போய் பாருங்க, நான் எவ்வளவோ தடுத்து பார்த்தேன் சார் குடிக்காதேன்னு, கேட்டானா குடிச்சிட்டு சுய நினைவே இல்லாம கிடக்குறான், அங்கிருந்து தூக்கிட்டு வரவும் முடியல, நான் தான் கூட இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு நிவினும் போலீஸ்கிட்ட தகவல் சொல்லி அனுப்பிடுறாரு. போலீஸ் நேரா வந்து பசுபதி கிட்ட, சார் நீங்க என்ன சார் வேற விதமா சொல்றீங்க, உங்க பையனை கூட நாங்க விசாரிச்சிட்டோம், அவனும் சொல்றான் நான் நிவின் கூட தான் இருப்பேன், எனக்கு இங்க இருக்கிறது சந்தோஷமா இருக்குதுன்னு சொல்லி பப்புல டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கான் சார், சும்மா கடத்திட்டான் அது இதுன்னு பொய் கேஸ் கொடுக்காதீங்க அப்படின்னு போலீஸ் பசுபதியை வார்ன் பண்ணி விட்டுட்டு போயிடுறாங்க. பசுபதியால வேற ஒண்ணுமே செய்ய முடியல. விஜய் நேரா பசுபதியை போய் பாக்குறாரு. என்ன பசு, திருடனுக்கு தேள் கடிச்ச மாதிரி வாயை பொத்திக்கிட்டு இருக்கணும், நீயும் எங்கெங்கயோ போய் பார்த்த, போலீஸ் கூட உன்னை கை விட்டுட்டாங்களாம்ல, இப்போ உனக்கு வேற வழியே கிடையாது, சாரதா அத்தையோட வீட்டு பத்திரத்தை கொண்டு வந்து கொடு, உனக்கு தெரியலையா என்ன சொல்றேன்னு, காவேரி அப்பாவோட கொடைக்கானல் வீடு இருக்கே, அதான் நீ அடாவடியா பொய் பத்திரம் போட்டு காவேரி அம்மா கிட்ட இருந்து புடுங்கினியே, அந்த வீட்டு பத்திரத்தை கொண்டு வந்து குடு, அப்பதான் உன் பையன் உன்கிட்ட வருவான் அப்படின்னு விஜய் சொல்றாங்க. விஜய், என் பையனை விட்டுடு, நான் இப்போ பத்திரத்தோட வரல, நான் மட்டும் தான் வந்தேன், நான் போய் உடனே அனுப்பி விட்டுறேன் அப்படின்னு பசுபதி டிராமா பண்றாரு. விஜய் சொல்றாங்க, ஏண்டா என்னை பார்த்தா வாயில லாலிபாப் வச்சு சப்பிக்கிட்டு இருக்க சின்ன பிள்ளை மாதிரியா இருக்குது, என்னைய ஏமாத்தலாம் நான் பார்க்கற? உன் பொண்ணு ராகினி இருக்கால்ல, அவள்கிட்ட சொல்லி அந்த பத்திரத்தை எடுத்துட்டு வர சொல்லு அப்படின்னு விஜய் சொல்றாரு. வேற வழியே இல்லை பசு, உன்னால ஒன்றும் பண்ண முடியாது. உன் பையனையே கூட்டிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு நிவீனும் விஜயும் உன்னை கடத்திட்டாங்கடான்னு சொன்னா கூட அவன் நம்ப மாட்டான். உனக்கு சாட்சியே இல்லை, நாங்க கடத்தி இருக்கோன்றதே உன் பையனுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு ட்ரிக்கா வேலை செஞ்சிருக்கோம் நாங்க. என்ன பசு, உனக்குத்தான் திமிரா? உன்னால தான் பொய் சொல்றது, ஏமாத்துறது, கடத்துறது இதெல்லாம் தெரியுமா? எங்களுக்கும் தெரியும் பசு, உன்கிட்ட இருந்தே நாங்களும் கத்துக்கிட்டோம்ல அப்படின்னு விஜய் சொல்றாங்க. பசுபதிக்கு வேற வழியே இல்லை. ராகினி கிட்ட சொல்லி காவேரியோட வீட்டு பத்திரத்தை எடுத்துட்டு வந்து கொடுக்க சொல்றாங்க. விஜய் கிட்ட பசுபதி வீட்டு பத்திரத்தை கொடுத்துட்றாரு. இந்தா உன் பையன் தானே, நல்லா பாத்துக்கோ, கூட்டிக்கிட்டு போ, நீ வேணா போய் வீட்டில் விசாரிச்சு பாரு, உன்னை விஜய் கடத்திட்டாருடா அப்படின்னு. போ லூசு, உளராத அப்படின்னு உன்னையவே உன் பையன் சொல்லுவான் பார் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் காவேரியோட வீட்டு பத்திரத்தை கொண்டுட்டு வராங்க. வீட்டு பத்திரத்தை எடுத்துட்டு விஜய், நிவின், குமரன் 3 பேரும் வீட்டுக்கு வராங்க. அத்தை இந்தாங்க, உங்க பிரச்சனை இன்னையோட தீந்துச்சு. உங்களோட வீட்டு பத்திரம், கொடைக்கானல் வீட்டோட பத்திரம், அந்த பசுபதி உங்களை ஏமாத்தி எடுத்துக்கிட்டு போனானே அதே பத்திரம் தான் இது அப்படின்னு சொல்லி விஜய் கொடுத்துட்டு போயிடுறாரு. பசுபதி நிவின் வீட்டுக்கு போய் யமுனாவை மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. யமுனா இதை பார்த்து பயந்து வேகமா வந்து காவேரி கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. உன் புருஷன் நல்ல பேர் வாங்குறதுக்காக என் புருஷனை பகடக்காயா பயன்படுத்திக்கிறீங்க. என் புருஷன் தானே கஷ்டப்பட்டு அந்த பத்திரத்தை வாங்க ஹெல்ப் பண்ணியிருக்காரு. என் புருஷன் பேரை சொன்னாங்களா? எங்க அம்மா விஜய் மட்டும் தான் பாராட்டுறாங்க, அப்போ நீ மட்டும் ஒசத்தியா அப்படின்னு யமுனாவும் பேசுறாங்க. இதுல கங்காவும் சேர்ந்துக்கிட்டு யமுனா கேட்கறது கரெக்டு தான், குமரன் மாமாவும் தானே அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிருக்காரு, அவங்க பேரெல்லாம் சொல்லாம விஜயை மட்டும் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறீங்க அப்படின்னு பேசும்போது நிவின் சொல்றாரு, இங்க பாருங்கங்க, விஜய் தான் இந்த யோசனையவே எடுத்தாரு. அத்தையோட வீட்டு பத்திரத்தை மீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பசுபதி பையனை கடத்தணும் அப்படின்னு யோசிச்சதே விஜய் தான். அதுக்கு நாங்க சும்மா தான் சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணோம். முழுக்க முழுக்க காரணகர்த்தாவே விஜய் மட்டும்தான். விஜய் இந்த மாதிரி யோசிக்காட்டி இந்த விஷயமே நடந்திருக்காதுங்க. ஏங்க விஜய் இப்படி தப்பா புரிஞ்சுட்டு திட்டுறீங்க அப்படின்னு நிவின் சொல்றாரு. உடனே காவேரிக்கு, அது ஒன்றும் இல்லை நிவின், நானும் விஜயும் இங்கே இருக்கிறது சிலருக்கு பொறாமையா போயிடுது. என் அம்மா மருமகனாச்சேன்னு கவனிக்கிறாங்கல்ல விழுந்து விழுந்து, அதெல்லாம் பார்க்க வயித்தெரிச்சலா இருக்குது. நாங்கள் என்னமோ இந்த வீட்டில் ஓசியில் உட்காந்து திங்கிறோன்னு நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க. நாங்கள் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. விஜய் எவ்வளவு விஷயத்த விட்டு கொடுத்துட்டு எனக்காக வந்திருக்காரு. அவரோட கௌரவம் கெட்டு போகிற அளவுக்கு நான் நடந்துக்க மாட்டேன். இங்கே பாருங்கக்கா, உங்களுக்கு நான் இங்கே இருக்கிறத பிடிக்கலனா நானும் விஜயும் கிளம்பிக்கிட்டே இருப்போம். அம்மாவோட அந்த வீட்டு பத்திரத்தை மீட்டு கொடுத்துட்டு தான் போகணும்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ மீட்டு கொடுத்தாச்சு. நானும் விஜயும் கிளம்புறோம். நீங்களே இந்த வீட்டில் சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிளம்புறாங்க. போகும்போது பின்னாடியே வந்து யமுனாக்கு ஓங்கி ஒரு அறை விடுறாங்க காவேரி. இங்க பார், இன்னி ஒரு முறை என்னை பத்தி தப்பா ஏதாவது பேசுன அவ்வளவுதான். தங்கச்சின்றதுனால ஒரே அறையோட விட்டுட்டு போறேன். வேற யாராவது இருந்தாங்கன்னு வை, நடக்கிற விஷயமே வேற. இந்த விஷயம் மட்டும் என் புருஷன் காதுல கேட்டுச்சு அவ்வளோதான் அப்படின்னு காவேரி கோவத்தோட திட்டிட்டு வாங்க விஜய் போலாம் அப்படின்னு பேக் எடுத்துட்டு கிளம்புறாங்க. இப்படிதான் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.